நீ அதெல்லாம் எதுவுமே நான் உனக்கு செய்து தரேன்னு சொல்லியிருக்கேன் நான் ஏற்றிட்டேன் நான் நாலு மணிக்கு போய் அங்க போய் பார்க்கணும்னு நீ வரணும் நானே போய் பார்த்துக்கிறேன் மூவ் பண்ணுறேன் நான் சொல்லிட்டேன் சரி மறுபடியும் மறுபடியும் நீ வந்து இந்த மாதிரி பண்ண நானே நீ வாங்கி நான் ஏன் பாயிண்டில் போட்டுன்னு நினைக்கிறேன் நீ எல்லா அதிகாரி கொடுத்துட்டேன் புரியுதா நான் உன்ன மொத்தத்தை எடுத்து போல நான் கண்டது அது வெறும் ஆயிரம் ரூபாய் தான் புரியுதா மீதி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு புரியாம நீ மாட்டும் பேசுற புரியல சார் எனக்கு

இங்க யார போனா நான் போட்டதுக்கு அப்புறம் சர்வேர் போட்டதுக்கு அப்புறம் டிடி போட்டதுக்கு அப்புறம் தாசர் போன நாலு பேர் போடணும் தாசர் தான் நீங்க இல்ல மதுரை போயிருக்காரு இதெல்லாம் நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் விளக்கமா சொல்ல முடியாது நான் சொன்னாலும் நீ நம்ப மாட்டேன் இவர் வந்து போய் சொல்றாரு நினைப்ப புரியுதா உனக்கு வந்து ஒரு மாசம் டிலே ஆயிடுச்சு ஏன் ஏன் உடம்பு சரியில்லை எனக்கு வயித்துல கல் வந்துருச்சு நீ ஒரு வருஷமா நடக்கிற நான் குறை சொல்ல உனக்கு நேரம் கூடி வரலன்னு நினைச்சுக்க அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் உம் முடிச்சு குடுத்துட்டு நான் சொல்றேன் ஃபாலோ பண்றேன் அப்படி ஏதாவது தேவைன்னா நான் சொல்றேன் நீ எந்த என்கிட்ட குடுத்தாது யாருக்கிட்ட சொல்றோம் அங்க தேவை தேவைப்பட்டா இல்லைன்னா அப்படியே நீ எதுவும் குடுத்தவில